ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹாப்பி கார்த்திகை தீபம் விஷஸ். மழையாகவும் இருக்குது, பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள். சரிப்பா, ஒரு ஒரு ப்ரொமோவாக வருது, எல்லாமே ஃபயர் விடுதே அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, எல்லா ப்ரொமோவும் வந்து விக்ரமோட வெஞ்சன்ஸில் ஆரம்பித்தது தான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அந்த விக்ரம் கணியன் கோ இருக்குது இல்லைங்களா, அது வந்து பிரஜன் கூட சேர்ந்து திவ்யா கூட சேர்ந்து ஃபுல்லாக வன்மத்தை மட்டுமே கொட்டிகிட்டு இருக்காங்க, விஷத்தை மட்டுமே கொட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷத்தோட ஃபயர் தான் இங்கே வருது அப்படின்னு சொல்லணும் அந்த ப்ரொமோவில் வர்றது அப்படின்னும் போது. ஸோ இதில் வந்து கமருதீன் பாரு அந்த டார்கெட்டை தான் திவ்யா பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிரச்சனை கமருதீன் கிட்டனா கமருதீன் கிட்ட பேசணும், இல்லை ஒன் ஆன் ஒன் பேசும்போது யார்கிட்ட பிரச்சனையோ அவங்கக்கிட்ட பேச உங்களுக்கு வந்து திராணி இல்லைன்னா உடனே பக் பாரு பக்கம் திரும்பக்கூடாது. பாரு விஷயம் கமருதீன் விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு, எல்லாருமே வந்து ஓப்பனாக அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும் போது நீங்கள் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை டார்கெட் பண்ணி பேசுறது ஃபேர் கிடையாது. ஒன்று. இன்னொன்று, எந்த சீசன்லையுமே லவ் பண்ணலையா? மலையாள சீசன்லையுமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க இருக்காங்க. தமிழ் பிக் பாஸில் வந்துட்டு லவ் கண்டென்ட்னாலே அது கண்டென்ட் வரைக்கும் தான், உள்ள உள்ள வெளில வந்தப்பறம் அது ட்ரூ லவ்வா இல்லைன்றது அவங்கவுங்களோட ஓன் டெசிஷன். அப்போ லவ் பண்ணவங்களெல்லாம் தப்பாக பேசணும், இல்லை லவ் கண்டென்ட் கொடுத்தவங்களெல்லாம் தப்பாக பேசணும்னா போன சீசனில் விஷாலை தான் ஃபஸ்ட்டு ஹோஸ்ட் தப்பாக பேசியிருக்கணும். ஓகேவா? விஷால், நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, உள்ள என்ன வேலை கொடுத்தா என்ன பண்ணுறீங்க? அன்ஷிதா ஒரு பக்கம் லவ்ன்றீங்க, தர்ஷிதா ஒரு தர்ஷிகா ஒரு பக்கம் லவ்ன்றீங்க, சௌந்தர்யா பின்னாடி காசிப் தப்பாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த சௌந்தர்யா பொண்ணை த விஷால் பின்னாடி தப்பாக பேசினதையே வந்து அட்ரஸ் பண்ணவே இல்லை ஹோஸ்ட். பண்ணார், எப்படி பண்ணார்? பூசி மழுப்பி அதை அந்த அண்ணன் அந்த பொண்ணுக்கே புரியாத மாதிரி, சுற்றி இருக்கவங்களுக்கே புரியாத மாதிரி பண்ணார். நோ டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசுறீங்க, இப்போல்லாம் பேசாதீங்க, முடிஞ்சால் சாரி கேளுங்க அந்த பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அவன் வேற மாதிரி தான் சாரி கேட்டால். அந்த ஷோ முடிஞ்சு வெளில போய் சௌந்தர்யா பார்க்கும்போது தான் விஷால் இப்படி பேசியிருக்கானே தெரியுது. கடைசி வரைக்கும் விஷால் பண்ண எந்த திருட்டுத்தனத்தையும் எந்த ஒரு அவனோட அந்த சீப் பிளேவையும் வந்து யாருமே வெளியில் சொல்லவே இல்லை. அப்படி ஒரு பாயிண்ட்ல அது வெளியில் வரும்போது கூட நீங்கள் வந்து விஷால் வந்து அது அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வந்து அது பர்சனல் அப்படின்னு சொல்லி ஹோஸ்டே சொல்லும் போது இந்த சீசனில் ரம் சாரி பாரு கமருதீன் விஷயங்களை மட்டும் நீங்கள் இவ்வளோ ஹைலைட் பண்ணி அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரில் பாரு இமேஜை டேமேஜ் பண்ணுறீங்க. இந்த கமருதீன் இப்படி தான் உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் டீம் கமருதீனுக்கு வார்னிங் கொடுங்க. அதுனா அரோரா பக்கத்தில் உட்காரமா மட்டும் அவன் நல்லா கேம் ஆடுறான், பாரு கூட உட்காந்தா மட்டும் தப்பாக போகுது, அவன் வந்து நாமினேஷனில் வந்துடுறான், அவன் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உள்ள கண்டஸ்டன்ஸாக அதை பண்ணுறாங்க, ஹோஸ்ட்டாக அதை பண்ணுறாங்க, உள்ள டாஸ்க்குள்ளேயே அதை பர்சனலாக கொண்டு வந்து அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது திவ்யாக்கோ கமருதீனுக்கோ பிரச்சனைனா கமருதீன் பேசுனா நீ கமருதீன் கிட்ட கேளு, அதை விட்டு பாரு பாரு நீ கேட்க மாட்டியா? அது என்ன இன்னொரு பொண்ணு பேசினா கேட்பானா? ஏமா உன் சண்டையை நீ பிரஜன் கிட்ட போடுறியா, அப்புறம் சபரி கிட்ட போடுறியா, வினோத் கிட்ட போறியா, உனக்கு தைரியம் தான் ரம்யா கிட்ட போடுறியா? நீ வந்து கமருதீன் கிட்ட போடுற, அவன் திருப்பி பேசுறான், அவனுக்கு பதில் சொல்லு. நடுவில் ஏன் பார்வை வலிக்கிற? அது அவங்க ரெண்டு பேர் பர்சனல், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு ஒரு அடல்ட்ஸ் அவங்களுக்கு இருக்கும் அந்த தாட்டை, அதை பண்ணுறாங்க. அது தப்போ சரியோ அதுக்கான கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. உனக்கு தைரியம் தான் நீ அது கமருதீன் கிட்ட தான் வந்து டேரெக்டாக கேட்கணும். உடனே பாரு பக்கம் திரும்பக்கூடாது. அவ சொல்லிடுற ஒரே வார்த்தை, நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணாதான் பேசுகிறோம் அப்படின்னு அவ சொல்லிடுறா. அப்படின்னும் போது பாருக்கு ஒரு நியாயம் மட்டும் எல்லாரும் வந்து நியாயமாக பேசுறீங்க, வக்காலத்தா பேசுறீங்க. அப்படியே இந்த திவ்யா இன்னைக்கு பேசுகிறாளே, அது என்ன டிக்னிட்டி டெக்காரம் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாளே, டிசிப்ளின்ல அதில் ஏதாவது ஒன்றாவது ஃபாலோ பண்ணலா, அது என்ன பொத்திக்கிட்டு போன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு அது அந்த கெஸ்ட் அந்த ஜெஸ்டர் காமிச்சது அன்னைக்கு வந்து அந்த அரோரா பேட் சைன் விஷயத்தில் அவ்வளோ வக்காலத்து வாங்கினார்ல, அப்படி கொடி பிடிச்சார்ல, வந்து சொம்பு தூக்குனார்ல அவர் ஹோஸ்ட் வந்து இது வந்து இந்த பில்டிங் இது எப்படி உங்களுக்கு தப்பாக தோணுச்சு, உங்கள் புத்தியில தான் வக்கரம் இருக்கா அப்படி இப்படின்னு. இன்னைக்கு திவ்யா பேசுனது அந்த கெஸ்டர் அவங்க காமிச்சது அதுக்கெல்லாம் அது என்ன கையில் ஏதோ இப்படி இப்படி அது அதெல்லாம் என்னது என்ன இதெல்லாம் வந்து ஹோஸ்ட் கேட்டுருவாரா? அன்னைக்கு பாரு மேலே தப்பு இருக்குது, இல்லை பாரு வந்து தப்பாக காட்டணும் அப்போ தான் டிஆர்பி ஏறும். அந்த விக்ரம்க்கு வக்காலத்து வாங்கிறதுக்காக அந்த வக்ரன்ற வேர்டை நியாயப்படுத்தணுன்றதுக்காக அவனுக்கு அது சொன்னது தப்பு, உங்கள் புத்தியில தான் இருக்குன்னு திவாகரையும் பாரு நிற்க வச்சு அப்படி பண்ணீங்களா, அப்போ கூட அந்த பொண்ணு அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு அது நான் தப்பு தான் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு அது அந்த விஷயத்தை அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சுச்சு. உங்களுக்கு ஹோஸ்ட்டுக்கு தைரியம் இருந்தால் பிபி டீமுக்கு தைரியம் இருந்தால் இன்னைக்கு திவ்யா பேசுனதே நீங்கள் பேசணும் வீக்கெண்டில் வரும்போது. ஆனால் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பாரு கமருதீன் தான் பேசுவீங்க. அப்படி உங்களுக்கு கமருதீன் பாரு தப்புன்னு சொல்கிற இடத்துல கமருதீன் தப்புன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய கமர்ஷியல் ஷோ நடத்துறீங்கன்னா உங்களுக்கு கூப்பிட்டு வார்னிங் கொடுக்க ரொம்ப நேரம் ஆகாது. அது கண்டஸ்டன்ஸ்க்கும் தெரியாமல் வெளியில் ஆடியன்ஸ்க்கும் தெரியாமல் உங்களால் நல்லாவே பண்ண முடியாது. இல்லை பாரு கமருதீன் கமருதீன் இப்படி பண்ணாத டாஸ்க் மட்டும் பண்ணு, வெளியில் தப்பாக போகுதுன்னு உங்களால் டேரெக்டாக எப்படியோ டேரெக்டாக இன்டெரக்டாக உங்களுக்கு அந்த ஹிண்ட் கொடுக்க முடியும். நீங்கள் எதுக்கு அதை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பரவுற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாரு தப்பு பாரு தப்புன்னும் போது பாரு இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்காக தானே நீங்கள் இப்படி கொண்டு போகிறீங்க. அப்போது அவ்வளோ வந்து அந்த நைட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பண்ண விஷயங்களை தான் வந்து திவ்யா பேசுகிறாங்க. அங்கே மசாஜ்னு சொல்லி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதே திவ்யா எஃப்ஜே கிட்ட இந்த வார்த்தையை கேட்க வேண்டியது தானே. எஃப்ஜே வந்து வியானா யூஸ் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியும் தானே, அதனால தான் ஆதிரை வெளில போனான்னு வைல்டு கார்டாக வந்த உங்களுக்கு தெரியும் தானே. ஏன் மருத்துவ முத்தம் கொடுக்குற லெவலில் வந்துட்டு அவன் எஃப்ஜேவும் கனியும் ஒன்று பண்ணி சோஷியல் மீடியா ஏன் சேனல் சின்ன சேனல்லேருந்து எனக்கே ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் லைவ் பேசும்போதோ நான் வந்துட்டு வீடியோஸ் போடும்போதோ என் கமெண்ட்ஸில் அப்படியே வந்து என்னது அந்த தொண்டை அந்த கழுத்தில் முத்தம் கொடுத்தது கழுத்தில் முத்தம் சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் வைரல் ஆச்சு. நீங்கள் ஏன் சார் அதை ஒன் ஹவரில் காட்டலை? கனி பெருமையை காப்பாற்றவா இல்லை எஃப்ஜேவை காப்பாற்றவா? எஃப்ஜே வேணா விஷயங்கள் அவன் அரோரா பக்கமும் வண்டி ஓட்டுறான், வியனா பக்கமும் வண்டி ஓட்டுறான், ஆதிரை வந்தோடனே கப்பு சிப்புன்னு ஆயிட்டான். அதை கேட்க வேண்டியது தானே திவ்யா? ஏன் நீங்களுமே சாண்ட்ரா கிட்ட பேச தானே செஞ்சீங்க, எஃப்ஜே வியானா வச்சு மாதிரி பண்ணுறான், ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பொண்ணோட ப்ளே போயிடுச்சு அப்படின்னும் போது அதை உங்களுக்கு கேட்க தைரியம் இருக்கா? நீங்கள் பேசுகிற அதே டீமில் தானே எஃப்ஜே வியானாவும் இருக்காங்க, அங்கே பேச உங்களுக்கு பொய்ஷ் இருக்கா? ஏன் அரோரா ரெண்டு நாளாக டபுள் மீனிங் பாட்டே பாடிட்டு திரியிறாங்க. இன்னைக்கு கூட அந்த ஃபர்ஸ்ட் நைட் சாங் அந்த ஏமா ஏனம்மா ஏனம்மா அந்த நான் சொன்ன மாதிரி அந்த சிவாஜி குட்டி பத்மினி சாங்கே பாடிட்டு திரியிறாங்க. எல்லா ஆம்பளைங்க கூட அந்த எஃப்ஜே வந்து தூக்கிட்டு டான்ஸ் ஆடுறான் அவன். அப்புறம் வந்து வினோத் வந்து டிஆர் வேஷத்தில் இருக்காரு, அதனால அவரால் தொட முடியாது. ஏன்னா டிஆரோட ஸ்பெஷல் எந்த லேடிஸுமே தொடாம தான் அவர் நடிப்பாருன்னும் போது அவரால் அதை பண்ண முடியல. அப்படி இல்லைன்னா அவ அவங்க அவங்க கூடவும் போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணுமோ அந்த அந்த ஒரு டான்ஸ் ஆடுறது பண்ணுறது அதெல்லாம் பண்ணியிருப்பான். ஏன் திவாகர் இருக்கும்போது அரோரா தானே கிட்ட போய் போய் ரீல்ஸ்கெல்லாம் பண்ணது. அந்த ஸ்பேஸ் திவாகர் அப்படி பண்ணாரு பண்ணாருன்னா அந்த ஸ்பேஸை கொடுத்தது அரோரா தானே. அப்போது எல்லா ஜென்ஸுக்கும் ஸ்பேஸ் கொடுக்காத அரோரானா அரோரா நீங்கள் பேசுறீங்களா? அந்த பொண்ணு கமருதீனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிச்சு. அவங்க வெளில போய் கல்யாணம் பையன் லாஸ்ட்லியாவும் கவினும் கூட தான் லவ் பண்ணுறேன்னு உள்ள ஒன்று பண்ணாங்க. கவினை இப்போ வரைக்கும் நீங்கள் தூக்கி கொண்டாடலையா? அவங்க வெளில போய் கல்யாணமா பண்ணாங்க? இல்லை அப்படி பவி இது பாவனி அமித் வந்து கல்ல உள்ளே லவ் பண்ணாங்க, வெளியிலையும் போய் கல்யாணமும் பண்ணாங்கன்னும் போது அகைன் அவங்க பர்சனல். மலையாள பிக் பாஸ்ல நிஜமாவே கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க. தமிழ் பிக் பாஸ்ல பாவனி அமித் சாரி பாவனி அவங்க அவர் வந்து ஆ அவர் அமித் பாவனி தான் நினைக்கிறேன். அமி அவங்களும் வந்து அவங்க வந்து லவ் பண்ணி வெளில போய் அதுக்கப்புறம் நிஜமாவே கல்யாணம் பண்ணாங்கன்னும் போது இது அவங்க பர்சனலுங்க. உங்களுக்கு உங்களை யாரும் லவ் பண்ணலையா திவ்யா? அதான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ ரம்யாவுக்கு வந்து எஃப்ஜே கூட வந்து அவங்க அவங்க ஒன்று ஒரு வண்டி ஓட்டினாங்க, அது பெருசாக வெளியில் வரல. அப்போ ரம்யாவுக்கும் இப்போ லவ் கண்டென்ட் இல்லை. ஏன்னா எஃப்ஜே வந்து வியானா ஃபர்ஸ்ட்டில் வந்து அவன் வந்துட்டு ஆதிரை பண்ணா, அதுக்கப்புறம் வந்துட்டு ரம்யா பண்ணா, வைல்டு கார்டாக திவ்யா உள்ள வந்து திவ்யா பக்கம் போனான் ஸ்மோக்கிங் ரூமில். திவ்யா அந்த ஸ்பேஸ் குடிக்கலன்னு இப்போ வியானா கிட்ட வந்திருக்கான். இப்போ வியானாவும் கொஞ்சம் வந்து தள்ளி நிற்கிறாங்க ஆதிரை வந்தப்புறம் சொன்னேன் அரோரா கூட வண்டி ஓட்டுறான். ஆனால் அரோரா தான் எதை பற்றியுமே ஃபீல் பண்ண மாட்டாள், அவ்வளோ ஒரு பொண்ணா ஃபீல் பண்ணுறதுக்கு ஃபீல் பண்ண மாட்டா அப்படின்னும் போது இந்த மூணு கேரக்டர் உள்ள விதவிதமாக இருக்குது. இதுக்கு நான் கமருதீனுக்கு சப்போர்ட்டே பண்ணல. ஆனால் கமருதீன் பாரு நார்மல் நீங்கள் வந்து பார்வை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறீங்க? உங்களுக்கு சண்டை கமருதீன் கூடனா கமருதீன் கூட பேச, அந்த கமருதீனால எங்கள் பாரு கேமும் வேஸ்ட்டாக தான் போகுது. அந்த முட்டாள் பாருக்கு அது புரியுதா இல்லை அவ வந்து அவ எது வந்தாலும் வெளில போய் பார்த்துக்கலான்னும் போது அவளோட கேம் ஃபோக்கஸ் அவ கொஞ்சம் சட்டில் பண்ணிட்டான் தான் எனக்கு தோணுது. அவள் நேத்தே வந்து சொல்கிற இடத்துல அது என்னோட எப்போ பாரு அந்த வால் வந்து காப்பாற்றணும் காப்பாற்றணும் ஐ மீன் வாலுன்ற அந்த நெக்லஸை காப்பாற்றணும் அதே சுற்றி உட்காந்துருக்காங்கன்னும் போது என்ன பண்ணாலும் நீங்கள் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க போதில்ல, பெஸ்ட் பர்ஃபார்மர்லேயே சொல்ல போதில்ல, ஹோஸ்ட்டாக வந்து என்ன தான் திட்ட போறாரு. அவளுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு என்ன வச்சு தான் டிஆர்பி எடுக்கிறீங்க. ஏன்னா உள்ள வரவங்க எல்லாம் அந்த ஹிண்ட் அவளுக்கு கொடுக்குறாங்க, உன் மேலே தான் ஷோ போதும் பிரியங்கா சொன்னதுலேருந்து இப்போ ஆதிரை வந்து அவ தான் கேமர்னு சொன்ன வரைக்கும், அப்புறம் வந்து ஹோஸ்ட் வார வாரம் திட்டுறதுலேருந்து நீங்கள் என் மேலே தான்டா ஷோ கொண்டு போறீங்க, என்ன வச்சு தான்டா டிஆர்பி எடுக்கிறீங்க, அப்போ என்ன நெகட்டிவாக தான் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி எடுக்கிறீங்கன்ற அவளுக்கு தெளிவாயிடுச்சு. அப்போ திருப்பி திருப்பி நான் ஏன்டா நெகட்டிவாகவே கண்டென்ட் கொடுக்கணும், நான் பாட்டுக்கு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக எனக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் கேம் ஆடிட்டு போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் இனிமேல் கேம் ஆட முடியாது, கத்தியோ சண்டை போட்டோ இல்லை நான் டார்ச்சரை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு இப்போ வரைக்கும் நான் வந்து எனக்கான கண்டென்ட்டை நான் கொடுத்துருக்கேன், பெஸ்ட் கண்டென்ட்டை. இதுக்கப்புறம் எனக்கு எப்படி கேம் ஆடணும்னு எனக்கு தோணுதோ நான் ஆடுறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கண்டென்ட் கொடுக்க முடியாதுன்றது அவள் தெளிவாக இருக்கா. அதனால பெருசாக வந்து அவள் வந்து இந்த டாஸ்க்கில் இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரியும் தெரியல. ஏன் போன டாஸ்க்கில் அவள் நின்றுட்டு அந்த சாமான் தேய்ச்சிட்டு வார்டனாக இருந்துட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டாலே, அப்போ இன்னைக்கு வந்து பிக் பாஸ் கத்துறாராம், நாங்கள் ப்ரொடக்ஷனுக்குலாம் எப்படி சம்பளம் கொடுக்கறது, எந்த சீசன்லையும் நாங்கள் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை நான் வெறுத்ததே இல்லை, முடிஞ்சா என்னோட அன்பை வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க அப்படி இப்படின்னு அப்படி கத்தனாராம். ஏன்பா ஆரம்பிச்சது நீ தானே, நீயே பாம்பு வைப்ப நீயே எடுப்பியா, நீயே வந்து குழந்தையும் கிள்ளி விடுவ, நீயே தொட்டிலையும் ஆட்டுவியா? நீ முதல்ல இருந்தே இந்த ஷோ வந்து நியாயமாக கொண்டு போய் இல்லை அந்த பொண்ணு கண்டென்ட் கொடுக்குதுன்னா அந்த பொண்ணுக்கான அப்ரிசியேஷன் கொடுத்து அந்த பொண்ணை ட்ரிகர் பண்ணுறவங்களை திட்டி இல்லை யார் தப்பு பண்ணாலும் அவங்கள கேள்வி கேட்டால் அந்த வக்ர வக்ர விக்ரமோ வக்கல்ஸ் விக்ரம் விக்கல் விக்ரம் எவனோ ஒரு விக்ரம் அவன் அவன் வந்து தப்பு பண்ணும்போது நீ மாக்குன்ற பேரில் டார்க் காமெடி பண்ணுற, அது மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகுது, மேன் ஹேண்ட்லிங் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சபரிக்கு ரெட் கார்டு கொடுத்து எஃப்ஜே ஆதிரை விஷயங்கள் ஆன உடனே எஃப்ஜே நெக்ஸ்ட் திருப்பி அதே மாதிரி விஷயங்கள் வியனா கிட்ட பண்ணும்போது இல்லைனா கனி சப் எஃப்ஜே விஷயங்கள் வெளில தப்பாக போகும்போது அப்போ அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு இல்லைனா ஒரு வார்னிங் கொடுத்து அந்த விஷயத்தை நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணாமல் நீங்கள் சட்டிலாக இந்த ஷோ வந்து கரெக்டாக கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி வந்திருக்கும். நீங்கள் ஒரு பொண்ணு மேலேயே ஷோ கொண்டு போனால் அந்த பொண்ணே உங்களுக்கு வந்துட்டு ட்ரெயின் ஆகிட்டே இருப்பாள் எனர்ஜி கொடுத்துட்டு. அவள் இந்த டாஸ்க்கில் அவள் இன்ட்ரெஸ்ட்டை காட்டவே இல்லை. அவள் இன்ட்ரெஸ்ட்டை காட்டலன்னே திருப்பி நேற்று அவளை தானே ட்ரிகர் பண்ணீங்க. ஒன்றுமே இல்லாததுக்கு நேற்று என்ன நினச்சிங்க நீங்கள்?
கேப்டன்சி வந்து ஐ மீன் கேப்டன்சி இல்லை, அந்த ஜட்ஜிங் பொசிஷன்லேருந்து பாரு எடுத்துட்டா டிஆர்பி எகிரிவிடும், எல்லாரும் ஃபயர் விடுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் அப்பட்டமாக ஆடுற கேமு. ஏன் அவள் பாருக்கே தெரிஞ்சு போச்சு, அவளே அதை சட்டம் பண்ணல. டேய் இது இப்போ இன்னி கூட சொல்கிறான் லைவ்ல விக்ரம், அவள் பாரு கிட்ட கிண்டல் வேணும்னே நக்கல் பண்ணணுன்னே. இந்த ஹிஸ்ட்ரியிலேயே வந்து ஜட்ஜ் பொசிஷன்லேருந்து வந்து உங்களை தூக்குனது பிக் பாஸ் தானேனா? டேய் நீ பொத்திக்கிட்டு இருந்தால் நானும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சாரி கைஸ், அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒன்றுமே வாயில என்ன சொல் வாயில மட்டுமே வடை சுட்டுட்டு இருக்கான். ஓகேவா? இந்த இடத்துல வந்து நீ கொஞ்சம் வாயை பொத்திக்கிட்டு இருந்தேன்னு வையேன், நீ கொஞ்சமாவது மரியாதையை காப்பாற்றிக்குவ. ஓகேவா? நீ என்ன பண்ணிருக்க? உனக்கு வேலை செய்வோம் துப்பு இல்லை, கிச்சன் வேலை வந்து அலர்ஜி ஆகிடும், சாமான் தேய்க்க மாட்டேன், சோப் அலர்ஜி ஆகிடும்ன்ற, வாஷிங்க்கோ போக மாட்டேன்னு சொல்கிற, ஐ மீன் கிளீனிங் பாத்ரூம் கிளீனிங்க்கோ போக மாட்டேன், அங்கேயும் அலர்ஜி ஆகிடும்னு சொல்கிற. அப்போ இப்படி அலர்ஜி இருக்கவங்களா உள்ள விட்டு அப்போ வேலை செய்கிறவங்களா என்ன முட்டாளடா? அப்போ அந்த கிச்சனில் அந்த பொண்ணு கால் கடுக்க நின்று அந்த வெரிகோஸ் இருந்து சாமான் தேய்ச்சது ஃபுல்லாக சாமானையும் தேய்ச்சிட்டு சமையலும் செஞ்சு அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணி கேட்குறவங்களுக்கெல்லாம் கேட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் வேற எல்லாருக்கும் வந்து பேசி அந்த வார்டன் இது பண்ணிச்சு, அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அந்த பொண்ணு உங்களுக்கு தக்காளி தொக்கா அது அவ செஞ்சு வச்ச கோக்காவை மேலே மசாலா போட்டு பூசி வச்சிருக்கா, ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு கிண்டல் அடிச்சு சபரியும் விக்ரமும் காட்டினதை தானே காட்டினீங்க. இந்த இடத்துல விக் பாரு பண்ணதை வச்சு தான் நீங்கள் சபரி விக்ரம் காட்டினீங்க, பாரு பண்ணதை வச்சு தான் சாண்ட்ராவை காட்டினீங்க, பாரு பண்ணதை வச்சு தான் அமித்தை காட்டினீங்க, பாரு கிட்ட வம்பு வச்சதை தான் வினோத்தை நீங்கள் கிண்டலாக காட்டுறீங்க. அப்படின்னும் போது அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாகவே நீங்கள் பாரு வச்சு தான் வண்டி ஓட்டுறீங்கன்னு தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒன்று சொல்லிட்டு வரான் ஹோஸ்ட்டு, அந்த சமையலை சாப்பிட்டு எப்படி தான் நீங்களும் உயிரோடு இருக்கீங்களோ தெரியல, அதுக்கு பாராட்டு அப்படின்னும் போது, ஏய் நீயும் உங்கள் வீட்டில் வந்து லேடிஸ் சமைச்சு தானே சாப்பிட்ற, அந்த ஹோஸ்ட்டையும் கேட்குறேன். அப்போது ஒரு பொண்ணு உங்களுக்கு பாராட்ட மனசு இல்லைனாலும் அதுக்கு நான் அப்பட்டமாக ஒரு ஷோவில் இப்படியா வந்து கேவலப்படுத்துவீங்க அப்படின்னும் போது இந்த வாட்டி இந்த டாஸ்கில் அந்த பொண்ணு இன்ட்ரெஸ்ட் காட்டலைங்க. காட்டுற அவளுக்கு வந்து இந்த ட்ரீ அதே மாதிரி பிரஜன் நேற்று ஒன்றுமே இல்லை, அவன் அவன் வந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டிருக்கான். எப்பயும் அவன் வந்து எல்லார்கிட்டையும் தொட்டு பேசுகிற மாதிரி தான் தொட்டு பேசியிருப்பான். ஏற்கனவே அவளுக்கு ஷோல்டரில் கை வச்சதே அவளை மார்க் பண்ணி பேசினதே இந்த ஹோஸ்ட்டும் பேசல, மற்றவங்களும் சோஷியல் மீடியாவில் பேசல. ஆனால் திவ்யாவை பேசினா மட்டும் ஃபயர் விட்டுறானுங்க, அதுக்கப்புறம் வினோத்தை பேசினா ஃபயர் விட்டுறானுங்க, ரம்யா காலில் விழுந்துட்டா ஃபயர் விட்டுறானுங்க. அப்போ அந்த பொண்ணு மட்டும் என்ன, அவளுக்கான நியாயம் வந்தால் மட்டும் எல்லாம் கம்முன்னு இருப்பீங்க, வாயை மூடிட்டு என்ன கேள்வியும் கேட்க மாட்டீங்க. இதே இன்னைக்கு அந்த ஜட்ஜ் பொசிஷனுக்கு வந்து வந்து வாய் பேச வந்த நாட்டாம வந்து மற்ற இடத்துலலாம் பேச வந்துட்டார் அதே நாட்டாம. அப்போ நீங்கள் அந்த கண்டென்ட் கொடுக்குற பொண்ணை வந்துட்டு நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா, ட்ரிகர் பண்ணீங்கன்னா, அவளை அசிங்கப்படுத்துனீங்க, அதுக்கான விளைவுகளை நீங்கள் சம நீ இந்த சீசன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போகிறது அப்படிங்கிறத விட அந்த பொண்ணோட வயித்தெரிச்சலை கொட்டிட்டு போகுதுன்னு தான் சொன்னோம். அந்த பொண்ணு வீட்டாளுங்களோட வயித்தெரிச்சலை கொட்டிட்டு போனது தான் சொன்னோம். ஒரு பொண்ணு டிஆர்பிக்காக உள்ளே வச்சு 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 நேத்துமே கமருதீன் அந்த விஷயங்கள் வந்து சோஷியல் கமருதீன் பாரு விஷயங்கள் அவங்க உட்காந்துருந்த விஷயங்கள் அந்த மசாஜ் விஷயங்கள் வெளில சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுதுன்னா நீங்கள் கேமராவை வேற இடத்துக்கு உங்களால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாதா? அப்படிதான் எஃப்ஜே வியானா பண்ண விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்களா? அரோரா கமருதீன் பண்ண விஷயங்கள்லாம் நீங்கள் போட்டிங்களா? அரோரா அங்கங்கே adult comedy, adult content, adult joke, இது அடல்ட் நேற்றுலேருந்து டபுள் மீனிங் சாங்ஸ் இதையே பார்த்து பா பாடிட்டு பாடிட்டு இருக்காளே, அது எல்லாத்தையும் நீங்கள் போட்டுறீங்களா? அரோரா எல் எத்தனை ஜென்ஸ் கிட்ட வந்து அவ வந்து அந்த டச், எனக்கே ஒரு சிலர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, என்ன இந்த அரோரா இப்படி டச் பண்ணிருக்கா ஜென்ஸ் எல்லாம் இவ்வளோ யாருமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. அப்போ அதெல்லாம் எடுத்து நீங்கள் ஒன் ஹவரில் போட்டுறீங்களா? அந்த கேமராவை கரெக்டாக எடுத்து அந்த கண்டென்ட்டை போட்டுறீங்களா? ஆனால் பாரு எது பண்ணால் மட்டும் அதை ரா கண்டென்ட்டாக எடுத்து போட்டுட்டு அதில் தப்பு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அவள் இமேஜை டேமேஜ் ஆக்கணும்னு கேவலமாக ஒரு ஷோ கொண்டு போறீங்கல்ல.
இது வந்து அவள் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிட்டு அவள் வீ அவளுக்கு தெரியாது, வெளியில் வந்தால் தான் தெரியும். ஆனால் அவள் வீட்டாளுங்க பார்ப்பாங்கல்ல, அவள் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கவங்க பார்ப்பாங்கல்ல, அவங்க எவ்வளோ வயித்தெரிச்சல் படுவாங்க அவங்க வீட்டு பொண்ணை இப்படி நீங்கள் பண்ணுறதுக்கு. அதே வந்து வியானா ஃபேரன்ஸும் வெளில கத்துறாங்க. எஃப்ஜே வந்து வியானா போன வாரம் நடந்த விஷயங்களுக்கு அவளை வெளில அனுப்பிச்சிருங்க, எங்கள் பொண்ணு இமேஜ் டேமேஜ் ஆகுது. ஒரு சீசனில் சிவானி பாலா விஷயங்கள் போகும்போது அப்படி தான் கத்திருப்பாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி கத்துறாங்கன்னும் போது நீங்கள் வந்து வியானா ஆதிரையை உள்ள அனுப்பிச்சு இப்போ அதை சட்டில் ஆக்கிட்டீங்க. இப்போ வந்து எஃப்ஜே வியானா விஷயங்கள் பெருசாக வரல, ஏன்னா ஆதிரையை பார்த்தோன்னே அவர் ஆயிட்டாங்க. அந்த இடத்துக்கு எஃப்ஜேக்கு பதில் எஃப்ஜே அரோராவை பிடிச்சிட்டா, அரோராவும் கமருதீனுக்கு பதில் எஃப்ஜே பிடிச்சிட்டா. அப்புறம் துஷார் வேற இதில் உள்ள வரான். ஏமா அந்த பையன் எதுவுமே தலைவலி வேணான்னு போய் அவன் பாட்டுக்கு நிம்மதியாக உள்ள இருக்கான். நீங்கள் எதுக்கு நேற்று வந்து அரோரா வந்து துஷார் உள்ளே வரணும்னு சொல்லும்போது துஷார் ஃபோட்டோ காட்டுறது, துஷார் வந்து இப்போ வந்து ஏமா இத்தனை நாளும் உனக்கு துஷார் ஞாபகம் வரலையா? இதெல்லாம் நீங்கள் டபுள் மீனிங் அப்படியேவா காட்டுறீங்க? அரோரா மாற்றி மாற்றி ஆம்பளைங்களை வாரம் வாரம் ஒரு ஒரு ஆம்பளை செட் பண்ணுறா, எஃப்ஜே வாரம் வாரம் ஒரு ஆம்பளை செட் பண்ணுறான், கமருதீன் அரோரா விட்டா க பாரு பாரு விட்டா கமருதீன் பண்ணுறீங்க. எதுனாலும் நீங்கள் சுற்றி வந்து நிற்கிற இடம் பாரு தானே. அப்போ அந்த திவ்யா பொண்ணு பேசும்போது மட்டும் அவ்வளோ பேசுகிற அந்த அந்த இடத்துல தலை என்ன பண்ணுறாங்க ரம்யா? நான் கேட்குறேன், இப்போ பாரு கிட்ட உங்களுக்கான பர்சனல் வெஞ்சன்ஸை இப்போ இது எப்படி நான் ரோட்டில் ஒரு பத் ஒருத்தனை வந்து ஒரு பத்து பேர் வந்து இல்லை ஒரு நாலு பேர் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஒரு காரணம் இருக்கும். காரணமே இல்லாமல் நாலு பேர் சேர்ந்து போய் அடிப்பான். கேட்டால் அவன் அடிக்கிறான், எனக்கும் அடிக்கணும்னு ஆசை, யாரையும் அடிக்க முடியாது, அவனுங்க அடிக்கிறான் கூட சேர்ந்து அடிச்சிடறான்னு. அந்த மாதிரி கதையை நீங்கள் அடிக்கிறது ஒன்று இருக்குது, பர்சனல் வெஞ்சன்ஸை காரணம் வச்சு அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. டாஸ்க்குள்ளே அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை கொண்டு வந்து நேற்றுலேருந்து இந்த பிரஜனு, விக்ரம், கனி எல்லாமே அந்த நாமினேஷன் பாஸ்க்காக அவளை பர்சனலாக வந்து பண்ணணும், அவளுக்கான பர்சனல் விஷயங்களை ட்ரிகர் பண்ணால் அவள் ட்ரிகர் ஆயிடுவான். பிரஜன்லாம் கேவலமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்தது இருக்குல்ல, அவள் டச் பண்ணா டச் பண்ணா பிடி உடனே சபரி செயின்ட் சபரி சொல்கிறானா இந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும், அதெல்லாம் ஒன் ஹவரில் என்ன வருமோ எனக்கு தெரியல, பிடிக்கலன்னா விட்டுறணும் அப்படின்னு. ஆனால் அவனுக்கு நான் வந்து டாஸ்க்குக்காக செஞ்சேன் அப்படின்றா பின்னாடி என்ன நீ டாஸ்க்குக்காக செஞ்சாலும் அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு ஹர்ட் ஆகுது இல்லை, அப்போ அந்த பொண்ணு டாஸ்க்குக்காக என்ன வேணா செஞ்சுட்டு நான் டாஸ்க்குக்காக செஞ்சேன்னா ஒத்துக்குவீங்களா? இதே ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு பா விக்ரம் சொல்கிற காமெடி சபரிக்கே ஹர்ட் ஆகுதுன்னும் போது அப்படி பேசாதீங்க அப்படின்ற. அரோராக்குமே விக்ரம் வந்து இப்போ ஒரு ஒரு மாதிரி காமெடி பண்ணுறாரு, நக்கல் பண்ணுறாரு, அரோரா கனிலாம் சொல்லும் போது அப்படி பேசாதீங்க வலிக்குது அப்படின்ற மாதிரி பண்ணும்போது இதே பாரு சொன்னா அதான் அந்த விக்ரமோட வாய் இவனுங்க கிட்டெல்லாம் செல்லுபடி ஆகலை, இவனுங்களுக்கு எல்லாம் தெரியுது அவன் டக்கு அவன் ட்ரிகர் தான் பண்ணுறான். ஆனால் பார்வை பண்ணும்போது மட்டும் நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, உங்க உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், அவளுக்கு வந்தால் மட்டும் தக்காளி சட்னியா? இந்த இடத்துல ரொம்பவே அநியாயமாக தான் நீங்கள் வந்துட்டு அவளை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் உங்கள் உங்களுக்கு என்ன பொய்ஷிக்கு நிறைய பேர் ஏன் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறவங்களே இப்போ ஷோவே நாங்கள் பார்க்கறது இல்லை, உங்கள் ரிவ்யூ மட்டும் பார்க்குறோம், இல்லைனா வீக்கெண்ட்ஸில் வந்து எபிசோட் கூட பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வெறும் அங்கங்கே வர்றது அந்த ட்ரால் மட்டும் பார்க்குறோம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு ஷோ. அப்புறம் எப்படி டிஆர்பி வரும்? நீங்கள் வந்து எந்த காட்டு கத்தல் கத்துனாலும் டிஆர்பி இதுக்கு மேலே வராது. எப்போ நீங்கள் திவாகரை தூக்குனீங்களோ அப்பயே அந்த பொய்ஷி போயிடுச்சு. ஓகேவா? திவாகர் வினோத் ஹைலைட் பண்ணோன்றதுக்காக திவாகர் தூக்குனீங்க. வினோத்துக்கு பெருசாக ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னா, ஆனால் மக்கள்கிட்ட நியாயமாக உள்ளே போய் கேட்டிங்கன்னா வினோத் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அவர் கேமே ஆட ஆரம்பிக்கல. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் ஆதிரே வெஸ் வினோத்னு ஃபர்ஸ்ட் வந்து அந்த ப்ரொமோ. அதுலேயுமே உள்ளே போயிட்டு ரொம்ப நியாயம் பேசுகிறாங்க ரம்யா. இதில் ரம்யா வந்து மயக்கம் வேற காலில் போட்டு விழுந்தாங்க, அது எந்த ப்ரொமோலே வரல, அது எப்படி விட்டாங்கன்னு தெரில. ஏன் அந்த பொண்ணு திடீர்னு லோ பிபின்னுது. இப்போல்லாம் அந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்தா நிஜமாக விழுதா நடிப்புக்காக விழுதானே தெரிய மாட்டேது. இதை நான் சொல்லலைங்க, உடனே கமெண்ட்ஸில் வந்துடாதீங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா இப்படி பேசுறீங்கன்னு. உள்ள விக்ரமே சொல்கிறான், ஆனால் இதெல்லாம் ஒன் ஹவரில் காட்ட மாட்டாங்க. அவனே அவளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவளே சொல்கிறான். அவள் வந்து அவளுக்கு மயக்கம் போட்டு அவள் விழும்போதே சபரி போய் தூக்குறான், கனி போய் தூக்குறாங்க. பிரஜன்லாம் டென்ஷன் ஆகிட்டார் காலையில். ஒரு சிலர் தூங்கிட்டு இருந்தாங்க, சுபிக்ஷாக்கு திவ்யாக்கெலாம் பாருக்கெலாம் இது தெரியாது, அவங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காலையிலே இந்த பஞ்சாயத்து ஆதிரை வினோத் விஷயங்கள் வந்தோடனே டக்குன்னு அவள் டென்ஷன் ஆகிட்டு அவளுக்கு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல. அது அவளா டென்ஷன் ஆகி விழுந்தாளா இல்லை அவள் நடிச்சாலான்றது அவ மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த இடத்துல ஒரு பர ஒரு படப்படப்பு எல்லாருக்கும் வரும்னா அது கூட வந்து விக்ரம்க்கு வரலை. விக்ரம் வந்து சொல்கிறான் இது எப்பயும் நடக்கிறது தான் அப்படின்ற மாதிரி நடிப்புன்னு. அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப நேரமாக அந்த மயக்கம் தெரியலன்னொடனே டாக்டர் ஏன்னா காலையிலன்னும் போது டாக்டர் அந்த கன்ஃபெஷன் ரொம்ப டிலே ஆகுதுன்னு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக தண்ணி தெளிச்சு அப்புறம் எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்துறான். அவ ரெஸ்ட் எடுக்கிற கேப்பில் திவன் இவன் திருப்பி அதிகாரம் பண்ணுறான். ஏன்னா இவன் சூப்பர்வைசரில் இந்த கிளீனிங் ஆகலை, ஹவுஸ் கிளீனிங் ஆகலை, பாத்ரூம் கிளீனிங் ஆகலைன்னு எஃப்ஜேவியோ பார்வையை ட்ரிகர் பண்ணுறா. இந்த இடத்துல பாரு அவன் ட்ரிகர் பண்ணுறதை பாரு எப்பயும் போல எங்கிட்டே வராதிங்க, ஹவுஸ் கிளீனிங் கூட தான் பண்ணல, எஃப்ஜே வைக்கலனா எஃப்ஜே வந்து நாங்கள் பண்ணிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்ல விக்ரம் கிட்டே பேசுகிறான். அதுக்கப்புறம் ரம்யா எழுந்து வந்தோடனே சொல்லணும்னா நீ சொல்லு ரம்யா, அவன் விக்ரம்லாம் சொல்கிற வேலைலாம் வேணாம் அப்படின்னு விக்ரம் மேலே செம்ம கான்லையும் கடுப்புலையும் எல்லாருமே இருக்கானுங்க. ஆனால் நடு காமன் டார்கெட்டாக பாரு இருக்கிறதுனால அந்த சுற்றி அந்த கேம் அப்படி போகுதுன்னா உங்களுக்கு தைரியம் இருந்தால் பார்வை வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிஆர்பிக்கு பாருங்கள். இருக்கிற டிஆர்பிக்குமே உங்க ஒன்றும் போயிடுச்சு இல்லை. பாரு உள்ளே இருக்கும்போதே அவள் கண்டென்ட் கொடுக்குறாளே இல்லையோ, அவள் ஷோவில் இருக்கிறான்றதுக்காக பார்க்குற கூட்டம் ஒன்று இருக்குன்னா நீங்கள் அதையும் வெளில எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அவளை திருப்பி திருப்பி நெகட்டிவாக பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவளுக்கான ஒரு ஃபேன்ஸ் வந்து அந்த ஷோவே பாய்காட் பண்ணுறாங்க, பார்க்க மாட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி சார் டிஆர்பி வரும்? பிச்சை எடுங்க சார் டிஆர்பிக்கு. டிஆர்பிலாம் வராது சார் உங்களுக்கு. நீங்கள் என்ன காட்டு கத்தல் கத்தினாலும் வராது சார். நீங்கள் நியாயமாக ஷோ நடத்தினா உங்களுக்கு வரும். நீங்கள் பணம் போட்டிருப்பீங்க. எல்லாரும் வந்து ஒரு சிலர் பிக் பாஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, நான் சப்போர்ட்லாம் பண்ணி பேச மாட்டேன். ஏன்னா அவர் பண்ணதுக்கு அவர் தானே அனுபவிக்கணும். ஏன்ப்பா எல்லாரும் செய்கிற தப்புக்கும் அவர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாருன்னா அவர் செய்கிற தப்புக்கு யார் கொடுக்கறது? மக்கள் தான் கொடுப்பாங்க. மக்கள் ஷோ பைக்காட் பண்ணுவாங்க, ஷோ பார்க்க மாட்டாங்க, டிஆர்பி வராது, ப்ரோமோ இக்னோர் பண்ணுவாங்க, வீக்கெண்ட் இக்னோர் பண்ணுவாங்க. வீக்கெண்டு பார்க்கறதே எல்லாரும் இக்னோர் பண்ணிட்டாங்க. கமல் சார் விஷயத்துலையாச்சும் வீக் டேஸில் பார்க்கலன்னா அது கமல் சாருக்காக பார்ப்பாங்க, கேள்வி கேட்பாருன்னு பார்ப்பாங்க, ஒரு சில விஷயத்த நாசுக்கு அட்ரஸ் பண்ணுவாருன்னு பார்ப்பாங்க. இப்போ அது கூட இல்லை, வீக்கெண்டா வேணாப்பா வேணாப்பா, வீக் டேல கூட நாங்கள் ரெண்டு ப்ரொமோவை பார்த்துறோம், வீக்கெண்டு சுத்தமாக எங்களுக்கு பார்க்கவே இஷ்டம் இல்லைன்ற மாதிரி போகுது. அட்டர் ஃப்ளாப்பு இந்த சீசன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தள்ளு தள்ளுன்னு தள்ளினாலும் உள்ள கண்டஸ்டன்ஸ் கிட்டே ஏதாவது இருந்தால் தானே தள்ளுவீங்க. போய் பிக் பாஸே வேணால் மூணு நாள் உள்ளே உட்காந்து டாஸ்க் விளையாட சொல்லு, மேபி அப்போ டிஆர்பி ஏறுதான்னு பார்க்கலாம். அப்போ அதே பிக் பாஸ் கூட பாரு கிட்ட பண்ணாதான் கண்டென்ட் ஏறும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் பார்வை சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனை வச்சு மட்டும்தான் இந்த சீசனை ஓட்ட முடியும்னா அவளை எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக காட்டணுமோ அவளுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பனாக வந்து அவள் கமருதீன் கூட பேசுறது, இல்லைன்னா அவள் ஜட்ஜ்மெண்ட்டில் தப்பாக சொல்கிறது, அவள் உட்காந்தா குத்தம் நின்னா குத்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் காட்டுறது இருக்குல்ல. அப்போ உங்கள் கேமராக்கு கூட பார்வை தவிர வேறு யாருக்கும் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னும் போது இப்படி நீங்கள் சீசனை கொண்டு போனால், ஒரே பக்கம் கொண்டு போனால், அப்புறம் அப்படி ஒரே பக்கம் கொண்டு போனால் கூட நீங்கள் நியாயமாக அந்த பொண்ணுக்கு நடந்தால் மனசாட்சியோட உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஏன் சார் பிக் பாஸ் ஒன்றும் கடவுள் இல்லையே, அவரும் மனுஷன் தானே, அவரும் வாய்ஸ் தானே. அந்த வாய்ஸும் வந்து தானாக யோசிச்சு புத்திக்குள்ளேருந்து பேசுகிற வாய்ஸ் கிடையாது. அங்கே ஸ்கிரிப்டில் கார்பரேட் கமர்ஷியல் ஷோ எழுதி கொடுக்குற விஷயம் தான். நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம இமேஜின் பண்ணி வச்சிருக்கோம், பிக் பாஸ்னா ஒரு கடவுள் மாதிரி, பிக் பாஸ்னா ஒரு பெரிய மனுஷன் மாதிரி, பிக் பாஸோட வாய்ஸ் அவ்வளோ வேல்யூன்னு அப்படி நம்ம இமேஜின் பண்ணி வச்சிருக்க வேல்யூ தான் அது. அகெயின் அதுவும் ஸ்டில் ஒரு ஆம்பளை வாய்ஸ் தான். அந்த ஆம்பளையே வந்து சுய புத்தியோட யோசிச்சு பேசுகிற வாய்ஸ்லாம் கிடையவே கிடையாது. அது கார்பரேட் கமர்ஷியல் ஷோ எல்லாருக்குமான ஒரு ஸ்பேஸ் இருக்கிற ஒரு கிரியேட்டிவ் டீம் பண்ணி உருவாக்கி வச்சிருக்க ஒரு ஷோ தானே தவிர, இதில் பிக் பாஸ்க்குன்னு தனி மூளையோ தனி மரியாதையோ தனி மெரிட்டோ தனி வேல்யூவோ ஒன்றுமே கிடையாது. நம்ம மண்டைக்குள்ளே நம்ம அப்படி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த வாய்ஸ்க்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னு. அது இந்த சீசனில் அட்டர் ஃப்ளாப்புங்க. அப்புறம் எப்படிங்க சீசன் ஓடும்? அவ்வளோதான். தப்பு செஞ்சால் பிக் பாஸ் கேள்வி கேட்பார், தப்பு செஞ்சால் பிக் பாஸ் பேசுவார், நல்லது செஞ்சால் பிக் பாஸ் அப்ரிஷியேட் பண்ணுவார். ஒரு ஒரு ஃபேர் அன்ஃபேருங்கிற விஷயத்தில் அவருக்கான வாய்ஸ் வந்து நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையே ஹோப்பே இந்த சீசனில் போயிடுச்சுங்க. அப்புறம் எப்படிங்க பிக் பாஸ் ஷோ போகும்? பிக் பாஸ்க்கே மரியாதை இல்லை, அப்புறம் பிக் பாஸ் ஷோ எப்படி போகும்? அப்போது அப்படி சொல்கிற இடத்துல இந்த திவ்யா விஷயங்களை ஹோஸ்ட் அட்ரஸ் பண்ணுவாரான்னு கேட்டால் சுத்தமாக அட்ரஸ் பண்ண மாட்டார். பார்வை திட்டுவாருன்னு கேட்டால் சூப்பராக திட்டுவார். கமருதீனை திட்டுவாரான்னு கேட்டால் கமருதீனை லைட்டாக தட்டி விடுவார். ஏன்னு கேட்டால் பாருனால தான் உங்கள் பேர் கெட்டு போச்சு அப்படின்னு. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் பாரு பேரே இந்த கமருதீனால தான் கெட்டு போகுது, அவள் கேம் ஃபோக்கஸே இந்த கமருதீனால தான் போகுது. அப்போ அவளுக்கு புத்தி இல்லையான்னு கேட்டால் அப்போ அதே கேள்வியை நாங்கள் திருப்பி கேட்க முடியும். அப்போ வியானா வியானான்னு சொல்கிறீங்களே, வியானா தான் தப்புன்னு, அப்போ எஃப்ஜேக்கு புத்தி இல்லையா கேட்குறேன். அப்போ வந்துட்டு கனி வந்து சொல்கிறா அதனால தான் சபரி இப்படி இருக்கான், இல்லை விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறத ரம்யா கேட்குறா, அவளுக்கு அப்போது ரம்யாவுக்கு புத்தி இல்லையா? அப்போ திருப்பி பேசணும்னா நம்மளும் எப்படி வேணால் திருப்பி பேசலாம், தீனிக்கு தானிக்கு சரி போயிந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ நம்மளுக்கு பிடிச்சவங்களை விட்டு கொடுக்காம இருக்கணும்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்கள திட்டலாம். ஆனால் சரி தப்புன்னு பார்க்கும்போது ரேஷியோ டிஃபரன்ஸில் எது சரி தப்புன்னு தான் பார்க்கணும் அப்படின்னு வர்ற இடத்துல எல்லா பழியும் தூக்கி பத்தோட ஒன்று பதினொன்னா இவன் மேலேயே எல்லா கேஸையும் எழுதுன்னு சொல்லி பண்ணுறது இருக்குல்ல. பிரஜன்லாம் தொட்டவுடனே வந்து அவ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா பாரு, ஆமாம் என் உங்ககிட்ட தான் நீ தான் என்ன ட்ரிகர் பண்ணுவ, என்னை விட்டா உனக்கு வேற ஆள் கிடையாது அப்படின்றத அவ கண்டுபிடிச்சிட்டா. அதே மாதிரி நீங்கள் எல்லாம் ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அந்த நெக்லஸ் எடுக்க தாண்டா இவங்க பண்ணுறாங்க அப்படின்றத அவ கண்டுபிடிச்சிட்டா. அவள் நான் கேட்குறேன், ஓடவே இல்லை டாஸ்க், ஓடவே இல்லை டாஸ்க்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் அவ்வளோ நல்ல மனசுக்காரராக இருந்தால் அவ்வளோ உங்களுக்கு டிஆர்பி முக்கியம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சாண்ட்ராக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து ரெண்டு நாள் ஹைப் ஏற்றுனீங்களே, தைரியம் தான் பாருக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுங்க. இந்த விஷயம் இப்படி பண்ணும்போதே பாரு இந்த சீக்ரெட் டாஸ்க்கை நீ பண்ணு, உனக்கு நாமினே அந்த பொண்ணு நாமினேஷன் பாஸ்க்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் ஒரு ஒரு வாரமும். பிக் பாஸ் அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் கூட இருக்க முடியாமல் அவளை இந்த சைட் தூக்கி போடுறது அந்த சைட் தூக்கி போடுறது எவ்வளோ பந்தாடி இருப்பீங்க அவளை. பாத்ரூம் கிளீனிங்னா போயிட்டு இந்த வாய் கிழிக்கிறானே விக்ரம், அவனுக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணவே பொய்ஷி இல்லையா, ஓகேவா, விசில் க்ளீன் பண்ணவும் போயிடுச்சு இல்லையா. ஆனால் அவளுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கும் போது அவள் கிச்சனுக்கு போறேன்னு சொன்னதை விட்டு பாத்ரூம் போக மாட்டேன்னு சொன்னதுக்கு அவ்வளோ பேசுவான். டேய் வெண்ண அன்னைக்கேண்டா அவ்வளோ பேசுனேன், இன்னைக்கு உனக்கு அலர்ஜி இருக்குன்னு சொல்றியே. ஒரு ஒரு விஷயத்த மற்றவங்க மேலே குத்தம் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளை யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. நீ மற்றவங்களை கை காட்டுறதுக்கு முன்னாடி உன்னை பாருன்னு சொல்ற அதே இடத்துல மற்றவங்க மேலே ஒரு குத்தம் சொல்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துல நம்மளோட நாலேஜ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். நம்மளால அதை செய்ய முடியும்னா அவனை குத்தம் சொல்லணும், இல்லைன்னா அவனுக்கு தெரிஞ்சதை அவன் செய்யறான், நம்மளால அதை கூட செய்ய முடியாது இல்லைன்னு கம்முன்னு இருக்கணும். ரைட்டா? அப்போ உனக்கு அலர்ஜி இருக்குன்னு நீ செய்ய முடியாதுன்னு உனக்கு இந்த ஷோ வரும்போதே நல்லா தெரியும். ஒவ்வொரு கேப்டன்சி மாறும்போதும் வாரம் வாரம் வரும்போது அவங்கவுங்க வாழை பிடிச்சிட்டு நீ கிச்சனுக்கே போகாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி உனக்கு அலர்ஜி இருக்குன்ற விஷயத்தை நீ இந்த வாரம் தான் எடுத்து வைக்கிற. இது நீ பிக் பாஸ் டீமுக்கு முன்னாடியே சொல்லியிருப்ப. அப்போ அவனுக்கு ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்தா ஓட முடியாது, ஓகேவா? அந்த பாட்டில் டாஸ்க்லேயே எடுத்து எடுத்து ஃபுல்லாக அந்த வயிற்றுக்கிட்ட தான் வச்சு தான் அவன் பண்ணியிருப்பான்.
அப்போ அந்த இடத்துல தான் வந்துட்டு யாரையும் வந்து கமருதீன்லாம் வந்துட்டு கடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் வரும். நம்ம அது உனக்கு ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் ஓடிட்டு பண்ணுறதுக்கு பொய்ஷே இருக்க போகிறதில்ல, வெறும் வாயை மட்டும் தான் வச்சுக்கிட்டு வட சொல்கிறேன். இந்த வாயை வச்சுட்டு வடை சொல்கிற நீ மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு பொய்ஷ் இல்லை. அதுவும் பாரு மாதிரி எல்லா எஃபோர்ட்லையும் எல்லாத்துலேயும் எனக்கு தெரியாத விஷயங்களை கொடுத்தா கூட நாங்கள் நின்று செய்வேன், முடியாத விஷயங்களே முடிச்சு காட்டுவேன்னு சொல்கிற பொண்ணை குத்தம் சொல்ல அங்கே யாருக்குமே தகுதி இல்லை. பிக் பாஸ் அந்த ஆம்பளைக்கே தகுதி இல்லைன்னு போது அங்கே இருக்க மேல் கண்டஸ்டன்ஸ் யாருக்குமே தகுதி இல்லைன்னு போது பாரு அந்த கமருதீனுமே இந்த பாரு வச்சு கேம் ஆடுறான்னா அவனுக்கு வேற கேம் தெரியாதுங்க, அதனால ஆடுறான். அரோரா ஆடுறான்னா அவளுக்கும் வேற கேம் தெரியாது. கனி ஆடுறான்னா போய்ஷ் அவளுக்கும் வேற கேம் தெரியாது. அந்த கேம் புரிதலே அவனுக்கு இல்லை, யாருக்குமே கிடையாது. அப்படின்னும் போது அந்த கேம் புரிதலும் அந்த கேமை எப்படி கொண்டு போகணும், அந்த கேமில் ப்ரெஷர் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்ச ஒரு பொண்ணை நீங்கள் டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா அவள் வயித்தெரிச்சலுக்கு உங்கள் ஷோ எப்படி போகும்? ஒன்றும் போகாது. மூடிட்டு ஷோவை இழுத்து மூடிட்டு இப்போ ஆனவனா ஷோ க்ளோஸ்டு ஷோ பேண்டு அப்படின்னு தான் போடுறாங்க. அப்போ கூட பாரு கமருதீன் ஃபோட்டோ இல்லைன்னா பாரு ஃபோட்டோ அப்படின்னும் போது கொண்டு போகிறதா அவ மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு அவள் தான் காரணமா? டேய் என்னடா இப்படி ஓட்டுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பார்க்குறீங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். பழைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜென்ரலாக அவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க, அது கன்ஃபார்ம் அப்படின்னு நான் நம்புகிறேன். புதுசாக வரவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஒரே ஒருத்தர் வந்து மூணு மூணு வாட்டி வந்து அந்த வீக் ஃபுல்லாக ஹைப் பட்டன் கிளிக் பண்ணலாம், அதுக்கு மேலே கிளிக் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோஸ் ரீச் இருக்கும். பாருக்கான வீடியோஸோ பாருக்கான ஃபேன்ஸ் பேசுகிறதோ இல்லை பாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற யூடியூபர்ஸோ இப்போ தான் கொஞ்சம் ரீச் இருக்குன்னா அப்போது அவளுக்கான ரீச் வரணும் அப்படிங்கிறதுக்காகவாது வீடியோஸ் வந்து ரீச் பண்ணுறது கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வந்து ஒரு வாரத்தில் மூணு வாட்டி ஹைப் பட்டன் கிளிக் பண்ணலாம் மேக்ஸிமம். ஸோ முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. Thank you guys.